ஏமா, புக்கை வச்சு ஏதாவது படிக்கலாம்ல, ஃபோனையே நோண்டிட்டு இருக்கிற?
சும்மா போங்கப்பா, வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. 2 GB data அப்படியே இருக்குது. அதை முடிச்சுட்டு தான் நான் படிக்கவே உட்காருவேன். அது வரைக்கும் என்னை வந்து தொல்லை பண்ணாதீங்க.
லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் உருப்படியாக பண்ணுறியே இல்லையோ, ஆனால் டெய்லியும் இந்த 2 GB டேட்டாவை மட்டும் காலி பண்ணிடுற. நீலாம் எங்கே உருப்பட போகிற?
ஆ.
கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேனடி.
யா டார்லிங், உன்னை திடீர்னு புதைக்காம எரிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவடா?
அடிப்பாவி, இனிமேல் உன் சவகாசமே வேணாமுடி. ஏம்மா, என்னாச்சு, சோகமா இருக்க?
சும்மா போகிறீங்களா? என்னை டென்ஷனை படுத்தாதீங்க. என்னை தனியாக இருக்க விடுங்க கொஞ்ச நேரம்.
கவலையா இருக்காளே, என்னாச்சுன்னு கேட்போமேன்னு போனா தனியா விடுங்கன்னு கத்துற. சரிடி, தனியாவே இரு.
கவலையாக இருக்கேன், என்னாச்சுன்னு கூட உங்களுக்கு கேட்க தோணலைல்ல? உங்களை கட்டினதுக்கு கம்முன்னு ஒரு எருமையை கட்டியிருக்கலாம்.
ஏண்டி, நீ தான்ற என்னை தனியா விடுங்கன்னு கத்துனவ. சரி தனியா இருக்கட்டுமேன்னு நான் வந்து உக்காந்துட்டேன். இப்போ என்னமோ கவலையா இருக்கேன், ஏன் கேட்க மாட்டீங்களான்ற. பைத்தியமாடி உனக்கு.
அம்மா வைக்கே.
கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல.
கடவுள் எங்க மாவு வராரு? எல்லாம் கடன்காரனும் இஎம்ஐக்காரன் தான் வரான். இஎம்ஐ கட்டியே என் வாழ்க்கை போயிட மாட்டிருக்கு.
யோ, ஆசையாக பாட்டு பாடினா கிண்டலா பண்ணுற?
பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று. தம்பி, டோக்கனை வாங்கிட்டு வரிசையில் நில்லுப்பா. தம்பி, கீவை பார்த்தியா? நீ கொடுத்த மனு மாதிரியே 10 பேர் கொண்டு வந்திருக்கானுங்க மனு கொடுக்குறேன்ட்டு. கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, போய் வரிசையில் நில்லு போ.